அமெரிக்காவில் viratkholi பின்னணியில் ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பையில் மாஸ் திட்டம். இந்தியா டி டுவெண்டி அணியில் கடந்த ஓராண்டு காலமாக மூத்த வீரர்களான viratkholi மற்றும் ரோஹித் சர்மா இடம்பெறவில்லை. ஆனால் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான அணியில் அவர்கள் இருவரும் நேரடியாக இடம்பெறுவார்கள் என செய்திகள் வெளியாகியுள்ளன. ரோஹித் சர்மா கூட ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை முடிந்த பின் பிசிசிஐ இடம் தான் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் ஆட விரும்புவதாக கூறிவிட்டார். ஆனால் இத்தனை நாள் இல்லாமல் திடீரென ஏன் viratkholi T twenty உலகக்கோப்பை தொடரில் ஆடும் முடிவை எடுக்க வேண்டும்? இதன் பின்னணியில் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐசிசி அதிகாரப்பூர்வமற்ற முறையில் viratkholi T twenty உலகக்கோப்பையில் ஆடினால் அது சில பலன்களை பெற்றுத்தரும் என முக்கிய பிசிசிஐ அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்திருக்கலாம் என கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடைபெற உள்ளது. இதன் முக்கிய நோக்கமே அமெரிக்காவில் கிரிக்கெட் விளையாட்டை பிரபலமாக்குவதுதான். அதன் மூலம் வருங்காலத்தில் பணக்கார நாடான அமெரிக்காவிலிருந்து அதிக அளவில் வருவாய் ஈட்ட முடியும். அதை செய்ய கிரிக்கெட்டின் முகமாக ஒருவர் தேவை. இன்றைய தேதியில் viratkholi அதற்கு பொருத்தமான நபர். ரொனால்டோ, மெஸ்ஸி போன்ற கால்பந்து பிரபலங்களுக்கு இணையாக சமூக ஊடகங்களில் விராட் கோலிக்கு ரசிகர்கள் உள்ளனர். எனவே அவரை அமெரிக்காவில் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்க வைத்தால் அதன் மூலம் அதிக ரசிகர்களை மைதானத்துக்கு அழைத்து வரலாம். அமெரிக்க ஊடகங்களும் viratkholi யார் என தேடும் போது அவரது சாதனைகளை பார்த்து பிரமித்து பெரிதாக எழுதக்கூடும். இந்த காரணங்களால் ஐசிசி viratkholi T twenty உலகக்கோப்பையில் ஆடுவதை விரும்புவதாக கூறப்படுகிறது. எனினும் viratkholi மீண்டும் டி டுவெண்டி அணியில் இடம்பெற இது மட்டுமே காரணமாக இருக்காது. அவருக்கு தனிப்பட்ட முறையில் இந்திய அணிக்கு உலகக்கோப்பை வென்று கொடுக்க வேண்டும் என்ற ஆசையும் இருக்கலாம் என பிசிசிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.